அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
வல்லான் தனையே ஏத்து.
இன்றைய நாள் பூசம்.
சிவயோக சித்தியெல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க, உயிர் விளங்க, உளச்செவி விளங்க, உலகமெல்லாம் விளங்க அருளுதவு பிறந்தாயாம்.
பூசத்தை முன்னிட்டு மணவாள நகர் ஒரு இல்லகத்தில் ஐயாவுடைய புகழ் பரப்பிக் கொண்டிருக்கின்றனர்.
மறு விளங்க குழல் பள்ளி மகிழ்ந்த ஒருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. அன்பெனும் பிடிலகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகுமரசே, அன்ப சுரூபக்குடியே, ஜோதியுரு பாதிக்குடியே,
இங்க பாரு சார்.
ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க.
ஜோதிவர பாகக்குடியே, என என்ற ஆதிக்குடியே, உறவு கட்டி ஆளுங்குடியே, சன்மார்க்க நீதிக்குடியே, சிவகாம கொடியே.
காம கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.
ஊனற்குடியே, மாற்றுயர்ந்த பொன்னங்குடியே, போதார்ந்த வருணக்குடியே, எல்லாம் செய்வல்லார் இளம் சேர் மணிக்குடியே, கருணக்குடியே, என்றனை தாங்கி ஓங்கும் தனிக்குடியே, கருணைக்குடியே, ஞான சிவகாம கொடியே அருளுகவே.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பெரும் ஜோதி தனி பெருங்கருணை பெரும் ஜோதி.
நீட்டுக்குடியே, சன்மார்க்க நீதிக்குடியே, சிவகீத பாட்டுக்குடியே, இறைவர் வலப்பாகக்குடியே, பரநாத நாட்டுக்குடியே, என ஈன்ற ஞானக்குடியே, என் உறவார் கூட்டுக்குடியே, சிவகாம கொடியே அடியே அருள்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் அந்த கை இது அது வலிங்க, ரைட் வலிங்க, இருட்டு விடுங்க போவோம்.
காலக்குடியே குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சாரக்கொடியை ஒடுக்கி எனக்குட் சாந்தி விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவை கடந்து வயங்குகின்ற கோலக்குடியே, சிவஞான கொடியே அடியே அருளுகவே.
அம்மா சொல்லுங்கம்மா. ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இல்லைம்மா, நான் திருவள்ளூரில் இருக்கேம்மா. நீங்கள் இந்த பக்கம் ஊர் பக்கம் வருவீங்களா இன்றைக்கி?
நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கணிவித்து பாடா துறையை பொறுத்து எனக்கும் பரமீந்து ஆண்ட பதிக்குடியே, ஏடா கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவபெரும கொடியே.
சரி ஓகேம்மா, நான் ஈவினிங்கே வந்து வாங்கிக்கிறேம்மா. சரிங்கம்மா, ஓகே. சரிங்கம்மா சரிங்கம்மா, பார்ப்போம்மா. ஈவினிங் நான் வந்து வாங்கிக்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சரிங்கம்மா சரிங்க
மனங்கொள் குடிக்கும் முதல் நான்கு வகை பூ வடிவில் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே, மறிய மலர்ந்த வான்கொடியே, கணங்கொள் யோக சித் கடங்கார் கொடுத்த கொடியே, சித்தியெல்லாம் இன்ப மகனே என்றனக்கே கொடுத்த கொடியே, ஆனந்த கொடியே.
சரிங்கம்மா சரிங்க, ஓகே. ஆ ஆ சரிங்க, thank you. Ah.
சித்திகள் அனைத்தையும் தெரிவித்தனக்கே சத்திய நீதனை தயவு தந்தனை போற்றினின் பேரல் போற்றின் பெருஞ்சீர் ஆற்றை ஓங்கிய உலகினில் உயிர்களுக்கு உருமுறை உறலாம் விலகினை அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என்றவை.
உனக்கு
ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உலகம் தழைக்கு வந்துதித்த உருவே வருக, ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்று இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மரியாதைக்குரிய தகுந்த கல்வியாளர் திரு குல ராமலிங்கம் அவர்கள் தலைமையேற்று நடத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பால் நேயம் காண வைத்தாய், இவ்வுலகம் காணவென்றே ஒல்லும் வகை அறிவித்தாய். உள்ளே நின்றென் உடையானே நின்னருளும் உதவுகின்றாய். இல்லை என பிறர்பார் சென்றிரவா வண்ணம் ஏற்றமளித்தாய். இரக்கம் என்னே என்னே செல்வ அருட்குருவாகி நாயினேனை சிறுகாலையாட்கொண்ட தேவதேவே வந்து அருள் புரிக. விரைந்ததில் தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே தந்து அருள் எனது சிந்தையில் புணர்ப்பித்து என்னுடன் கலந்தே செய்வித்த அருள்க தெய்வ கையே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஆ ஏ வந்து
பிரீத்தியா?
ஆ பிரீத்தி மெடிக்கல் ஜிஆர்டி இருக்குங்களா, அது பக்கத்தில்.
ஆ ஆ ஆ இங்கே வச்சுருக்காரா?
அப்படியே வைம்மா, வந்தால் வாங்கலாம். அப்படியே வைம்மா, அப்படியே வை.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
ஆஹா, வரவங்க வாங்க, இன்னும் வருவாங்க. அப்படியே வை, வாங்கலாம்.
ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.
இம்மையல் தையல் நய இயேசூர மாதரும் வா இம்மை உமை இம்மை ஐயோ என் செய்தது அம்மை மதன் மாமாமா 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 மா. இதுதான் அந்த பாடல். என்ன இது வந்து எல்லாம் ஒரு பதினெட்டு மா இருக்குது இந்த பாடல். இன்னொரு முறை படிக்கிறேன்னு கேளுங்க. இம்மையல் தையல் நய இயேசூர மாதருமா இம்மை உமை இம்மை ஐயோ என் செய்தது அம்மை மதன் மாமாமா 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 மா. இது மொத்தம் பத்தொன்பது மா உள்ளது.